Welcome to Jeni Crime Cuts. March ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஈரோடு மாவட்டம் டிஎன் பாளையம் பக்கத்துல இருக்கிற கொங்கர்பாளையம் பகுதியில ராஜன் அப்படிங்கிற நபர் தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இந்த நபருக்கு அருளாளன் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்காங்க. இந்த அருளாளன் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில இருக்கிற காலேஜ்ல யூஜி படிப்பை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பிஜி படிப்புக்காக எம்ஏ இங்கிலீஷ் எடுத்து படிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் காலேஜ் ஸ்டூடெண்டான அந்த பையன் திடீர்னு மாயமாகி இருக்காங்க. தன்னோட பையன் மிஸ்ஸிங்னு தெரிஞ்சதும் பையனோட பேரண்ட்ஸ் ரொம்பவே பதறி போய் தன்னோட ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படின்னு எல்லாருக்கும் கால் பண்ணி தான் பையனை பத்தி விசாரிச்சுக்கிட்டே அருளாளனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. ஆனா யாருக்குமே அந்த பையன் எங்க போனா, இப்ப எங்க இருக்கான் அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் தெரியல. போலீஸ் அதிகாரிகள் இந்த கேஸ்ல உள்ள மர்மத்தை கண்டுபிடிக்கும் போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களே திகைச்சு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ பையனோட அப்பாவான ராஜன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் ராஜன் உட்பட போலீஸ் அதிகாரிகள் இப்படின்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து காணாம போன அருளானனை அந்த நபர் வழக்கமா போற எல்லா இடத்துலயும் தேடி பார்த்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல தான் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல இருக்கிற தடப்பள்ளி வாய்க்கால்ல அடையாளம் தெரியாத ஒரு ஆண் சடலம் மிதந்துட்டு இருக்கிறதா போலீஸ்க்கு ஒரு தகவல் கிடைக்குது. இப்போ கிரைம் ஸ்பாட்டுக்கு போன போலீஸ் அந்த இறந்த சடலத்தை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்புறாங்க. அதே சமயத்துல ஆல்ரெடி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்த ராஜனை அந்த இடத்துக்கு வர வச்சு இறந்து போனது உங்க பையனான்னு பாருங்கன்னு சொல்லும் போது அந்த நபர் இது தன்னோட பையனா இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே அந்த சடலத்தை பார்த்திருக்காரு. ஆனா துரதிருஷ்டவசமா இறந்து போனது காணாம போன தான் பையன் தான்னு கன்ஃபார்ம் பண்ணினதும் அந்த நபர் அதே இடத்துலயே கத்தி கதறி அழுக ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ போலீஸோட முக்கியமான கேள்வி என்னன்னா, அருளோட சடலம் நீரோட்டம் அதிகம் இருக்கிற வாய்க்கால்ல இருந்து கிடைச்சிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது அருள் அந்த வாய்க்கால் வழியா போகும்போது கால் தவறி தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்களா, இல்லனா தற்கொலை பண்ணணும்னு நினைச்சு தானா தண்ணிக்குள்ள குதிச்சுட்டாங்களா அப்படிங்கிறது தான். இது ரெண்டுல எது உண்மைன்னு தெரிஞ்சுக்க அந்த பையனோட அப்பா கிட்ட விசாரிக்கும் போது அந்த நபர் சொன்ன ஒரு விஷயம் இந்த ரெண்டு காரணமும் உண்மையா இருக்க வாய்ப்பில்லைன்னு தெளிவுபடுத்தியிருக்கு. அதாவது இறந்து போன அந்த பையனுக்கு நீச்சல் நல்லா தெரிஞ்சிருக்கு. சோ அந்த நபர் கால் தவறி தண்ணியில விழுந்திருந்தாலும் நீச்சல் தெரிஞ்சனால இறந்து போக வாய்ப்பில்லை. ஒருவேளை தற்கொலை பண்றதுக்காக தண்ணியில குதிச்சிருந்தாலும் நீச்சல் நல்லா தெரிஞ்சவங்க உயிர் பயத்தை கண்ணுல பார்த்ததும் தான் கத்துக்கிட்ட நீச்சலை யூஸ் பண்ணி கண்டிப்பா வெளியில வந்துருவாங்க. சோ அருளோட இந்த மரணத்துக்கு இது ரெண்டுமே காரணமா இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அட்டாப்சி ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணும்போது அந்த ரிப்போர்ட்ல இது திட்டம் போட்டு பண்ணின கொலைன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
அருளை கொலை பண்ற அளவுக்கு அந்த பையன் என்ன தப்பு பண்ணுனான்னு விசாரிக்கும் போதுதான் சில அதிர்ச்சியான தகவல் வெளியாகி எல்லாரையும் அதிர வச்சிருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்டான அருள் காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வெளியில போறது வழக்கமா இருந்திருக்கு. சில சமயங்கள்ல நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கொங்கர்பாளையம் பகுதியில இருக்கிற ஒரு கிறிஸ்தவ சபைக்கு போய் அங்க இருக்கிற மத போதகரான பிராங்க்லின் பாலுக்கு உதவியா இருந்திருக்காங்க. அதாவது அந்த சபைக்கு போய் அந்த பாஸ்டருக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறது, மைக் அரேஞ்ச் பண்றது, இப்படின்னு அந்த சபையில உள்ள சின்ன சின்ன வேலைகளை பார்த்துட்டு வந்திருக்காங்க. குறிப்பா அந்த சபையில நிறைய பசங்க இருந்தாலும் அருள் அந்த பாஸ்டர் சொல்றதெல்லாம் கேட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்தனால பாஸ்டர் அடிக்கடி அந்த பையனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. இப்படியே சில மாசங்கள் கடந்து போகுது. இப்போ அருள் அடிக்கடி பிராங்க்லின் பால் வீட்டுக்கு போய் அவரோட மனைவி கிட்ட பாஸ்டர் அதை வாங்கிட்டு வர சொன்னாங்க, இதை வாங்கிட்டு வர சொன்னாங்க இப்படின்னு ஏதேதோ காரணத்தை சொல்லி பாஸ்டர் வீட்டுல இல்லாத நேரமெல்லாம் அந்த வீட்டுக்கு வந்து அவரோட மனைவி கிட்ட கொஞ்சம் நெருக்கமா பழகிருக்கான். நாளடைவுல இந்த பழக்கம் கள்ள உறவா மாறி சின்ன பையனு கூட பார்க்காம பாஸ்டரோட மனைவி அருள் கூட தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. இப்படியே இவங்களோட உறவு சீக்கிரட்டா கண்டினியூ ஆகிட்டு இருக்கும்போது பாஸ்டரான பிராங்க்லின் ஏதோ ஒரு பொருளை எடுக்கிறதுக்காக சடனா தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த டைம்ல அருளும் தன்னோட மனைவியும் தன்னோட ரூம்ல வச்சு க்ளோஸா இருக்கிறத பார்த்து பதறி போன அவரு அருளை பார்த்து, உன்னை நம்பி வீட்டுக்குள்ள சேர்த்ததுக்கு உன் புத்திய நீ காட்டிட்ட, இனிமே என் வீட்டு பக்கமே நீ வரக்கூடாதுன்னு சொல்லி வார்ன் பண்றாரு. அடுத்ததா தன்னோட மனைவிய பார்த்து, நான் எத்தனையோ பேருக்கு நல்ல உபதேசத்தை சொல்லி கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி தப்பு பண்ணாம திருந்தி வாழணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா என்னோட மனைவியான நீ இந்த மாதிரியான ஒரு அசிங்கத்தை பண்ணிட்டு இருக்க. இனிமே நீ அந்த பையன் கூட பேசி பழக கூடாது. இன்னையோட உன் பாவ வாழ்க்கைய விட்டுட்டு ஒரு புது வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா காம இச்சைக்கு அடிமையான அந்த லேடி மறுபடியும் அந்த பையன் கூட பேசி அவங்களோட தப்பான உறவை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. பல நாட்களா பொறுத்து பொறுத்து பார்த்த பிராங்க்லின் கடைசியில தன்னோட மனைவிய ஹார்ஸா திட்டி சண்டை போட்டிருக்காரு. சோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடையில அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்தனால பாஸ்டரோட மனைவி தன்னோட ஹஸ்பண்டான பிராங்க்லின் கிட்ட டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ல பாஸ்டரோட குடும்பத்தை பத்தி நாலு பேர் நாலு விதமா பேசி சிரிக்கிற மாதிரி இன்னும் பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. இப்போ பிராங்க்லின் பாலோட மனைவி தான் ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் அந்த சபையில அவருக்குன்னு இருக்கிற அந்த மரியாதை கேள்விக்குறியாகி இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இத்தனை வருஷமா எந்த ஒரு தப்பும் பண்ணாம வாழ்ந்துட்டு வந்த அந்த மத போதகர் பாஸ்டர் அப்படிங்கிற அந்த உன்னதமான பதவிக்கு களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் வசிக்கிற அதே பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணி கூட பழக ஆரம்பிக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு படி மேல போய் தன்னோட காதல் நாயகிய அடிக்கடி தன்னோட வீட்டுக்கு வர வச்சு க்ளோஸா இருந்திருக்காரு.
இந்த கேஸை பொறுத்தவரை ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, பாஸ்டரோட மனைவியை அபகரிச்ச அந்த காலேஜ் ஸ்டூடெண்டான அருள் இப்போ பாஸ்டரோட காதல் நாயகியான அந்த பெண்மணி கிட்ட பேசி ஃப்ரெண்டானது மட்டும் இல்லாம அந்த பெண்மணிய அவனோட காதல் வலையில சிக்க வச்சு அடிக்கடி தனிமையில இனிமையா இருந்திருக்கான். இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பாஸ்டர் என்ன திங்க் பண்றாங்கன்னா, இந்த அருள் என்னோட மனைவியை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான், மேற்கொண்டு தான் யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா வாழ்ந்துட்டு வந்த அந்த பெண்மணியையும் என்கிட்ட இருந்து அபகரிக்க பாக்குறான், இவனோட ஆட்டத்தை அடக்கணும்னா இவனை வேற உலகத்துக்கு அனுப்பணும்னு முடிவு பண்றாரு. அடுத்த கட்ட நடவடிக்கையா அருளை எப்படி கொலை பண்றது, யாரை வச்சு கொலை பண்றதுன்னு யோசிச்ச அவருக்கு அருளோட ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வந்திருக்கு. சோ அந்த பையன் கூட சுத்திட்டு இருக்கிற சில ஃப்ரெண்ட்ஸான அருள்குமார், நாகராஜ், கார்த்திகேயன் இப்படின்னு இவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு தன்னோட வாழ்க்கையில அருளால தான் இழந்த எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணினது மட்டும் இல்லாம அவனை கொலை பண்றதுக்கு நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. பாஸ்டர் சொன்ன இந்த விஷயத்தை கேட்ட அந்த பசங்க எங்க ஃப்ரெண்ட எங்களால கொலை பண்ண முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கானுங்க. ஆனாலும் அந்த பசங்களோட மனசை மாத்துற மாதிரி அந்த பாஸ்டர் ஏதேதோ பேசி கடைசியில அந்த பசங்களோட வாயாலேயே அருளை கொலை பண்ண நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்ல வச்சிருக்காரு. அவங்களோட பிளான் படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் ஆறாம் தேதி அருளோட ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் சேர்ந்து அந்த பையனை டிஎன் பாளையம் பகுதிக்கு வர வச்சிருக்காங்க. இப்போ வழக்கம் போல ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேரும் சேர்ந்து அரட்டை அடிச்சு ஜாலியா பேசி சிரிச்சிட்டு இருந்த அந்த டைம்ல ஆள் ஆளுக்கு ஒரு ஜூஸ் பாட்டில்னு எடுத்து குடிக்கும் போது விஷம் கலந்த அந்த குறிப்பிட்ட ஜூஸ் பாட்டிலை மட்டும் அருளுக்கு கொடுத்திருக்காங்க. ஜூஸ்ல விஷம் இருக்கிறது தெரியாம எல்லா ஜூஸையும் குடிச்சு முடிச்ச அந்த பையனுக்கு கொஞ்ச நேரத்திலேயே தலை சுத்தும் வாந்தியும் வந்திருக்கு. இப்படி வாந்தி எடுத்துட்டு இருக்கும் போதே அருள் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கான். அதுக்கப்புறமா அந்த மூணு பசங்களும் பாஸ்டருக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சதும் ஸ்பாட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. இன்னையோட நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுதுன்னு நினைச்ச அந்த பாஸ்டர் அருளோட பாடியை எடுத்துட்டு போறதுக்காக ஒரு வேன்ல வந்திருக்காரு. இப்போ மயக்க நிலையில இருந்த அந்த பையனை சுத்தி இருந்த பசங்க தூக்கி வேன்ல போட்டு அவங்களும் அந்த வேன்ல ஏறி இருக்காங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அருளோட உடம்பு ஃபுல்லா விஷம் பரவி அந்த வேன்ல வச்சு அந்த பையன் இறந்து போயிருக்கான். இந்த மரணம் உறுதியானதும் பாஸ்டரான பிராங்க்லின் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல நீரோட்டம் அதிகமா இருந்த தடப்பள்ளி வாய்க்கால பார்த்திருக்காரு. இப்போ இந்த சடலத்தை தூக்கி தண்ணியில போட்டா தண்ணியில தவறி விழுந்தனால இறந்து போயிட்டான்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஒருத்தருக்கு கூட இது கொலை அப்படிங்கிற சந்தேகமே வராது. சோ நாமளும் போலீஸ் கிட்ட மாட்ட மாட்டோம்னு நினைச்சு அருளோட அந்த சடலத்தை வாய்க்கால்ல தூக்கி எறிஞ்சிட்டு எதுவும் தெரியாத மாதிரி அவரவர் வீட்டுக்கு போயிருக்காங்க. இறுதியா கொலை நடந்த ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அருளோட பாடியை கண்டுபிடிச்ச போலீஸ் இது கொலைதான்னு தெரிஞ்சதும் கடைசியா அருள் கூட சுத்திட்டு இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போதுதான் இந்த கொலைக்கு மாஸ்டர் பிளானா இருந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது பாஸ்டரான பிராங்க்லின்னு தெரிய வந்திருக்கு.
ஃபைனலா மெயின் கில்லரான பாஸ்டர் பிராங்க்லின், வேன் டிரைவரான ஜான், அருளோட ஃப்ரெண்ட்ஸான அருள்குமார், நாகராஜ், கார்த்திகேயன் இப்படின்னு இவங்க அஞ்சு பேரையும் அரெஸ்ட் பண்ண போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. இந்த உலகத்துல கடவுளோட வார்த்தைய சொல்லி மக்களை நல்வழிப்படுத்துற எத்தனையோ ஊழியக்காரங்க இருந்தாலும் பிராங்க்லின் பால் மாதிரியான ஒரு சில பாஸ்டரால கரெக்டா ஊழியம் செய்யறவங்களுக்கு கூட கெட்ட பேர் தான் வந்துட்டு இருக்குது. தன்னோட மனைவி தனக்கு துரோகம் பண்ணுனது ஒரு பக்கம் இருந்தாலும் பாஸ்டர் பதவியில இருக்கிற அந்த நபர் தன்னோட காம இச்சைக்கு இடம் கொடுக்காம ஒழுக்கமா வாழ்ந்திருக்கலாம். அதை விட்டுட்டு வேற பொண்ணை தேடி போனனால ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிருக்காரு. யாரா இருந்தாலும் ஒழுக்கம் இல்லைன்னா இந்த மாதிரியான விளைவுகள் தான் ஏற்படும். ஓவராலா இந்த கேஸ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.